நீர் தங்கியிருக்கும் நீர் இந்நகரத்தில் தங்கியிருக்கும் நிலையில், எங்க நாம தங்கியிருக்கிறோமோ அப்படிப்பட்ட அந்த நகரம் யார் இறைவன் மீது பொறுப்பேற்படுத்தி கொண்டு, யார் இறைவனை முழுமையாக ஏற்றுக்கொண்டு மனதின் சாட்சியத்துடன் யார் வாழ வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அந்த மனிதருக்கு நீங்கள் எந்த நகரத்தில் தங்கியிருக்கின்றீர்களோ அங்கு தங்கியிருக்கும் நிலையில் நீங்கள் இருக்கும் காலமெல்லாம் நீங்கள் எப்படி நீதியோடும் நியாயத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த காலம் உள்ளார் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கண்டிப்பாக அங்கு பாதுகாப்பு இருக்கின்றது. எப்போது ஒரு மனிதன் பாதுகாப்பை விட்டு விலகுகிறான் என்று சொன்னால், எப்போது நாம் நியாயம் இல்லாமல் நீதி இல்லாமல் நாம் எப்போது வாழ்கின்றோமோ, எந்த இடத்துக்கு போனாலும் நாம் எப்படியாவது வாழ்ந்து கொள்ளலாம் என்று ஒரு மனிதனுடைய மனநிலை இருக்கும் என்றால் கண்டிப்பாக அவர் எங்கு சென்றாலும் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. ஒவ்வொரு நாம் எங்கே இருக்கிறோம், வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஊரில் இருக்கிறோம், ஒரு ஊருக்கு பயணம் பண்ணுறோம், ஒரு தொழிலுக்காக போகிறோம் என்று சொன்னால் எல்லா இடங்களிலும் நம்மளுக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு வேணும். நம் மீது அநியாயங்கள் நிகழப்படக்கூடாது, யாரிடத்திலும் ஏமாற்றி விடக்கூடாது, யாரும் நம்மளையும் ஏமாற்றி விடக்கூடாது, நாமும் யாரையும் ஏமாற்றி விடக்கூடாது. எனக்கு உடைமைகள், பொருள், உயிர் அனைத்துக்கும் எனக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு வேணும். நம்ம வந்து ஒரே ஊருக்குள்ளே ஒரே தெருவுக்குள்ளே கண்டிப்பாக இருக்க மாட்டோம். பக்கத்து தெருவுக்கு போவோம், பக்கத்து ஊருக்கு போவோம், தொழில் ரீதியாக வெளியே போவோம். அப்போ எங்கெல்லாம் நாம் வந்து தங்கியிருக்கிறோமோ, நிரந்தரமாகவோ தற்காலிகமாக எங்கெல்லாம் நாம் தங்கியிருக்கிறோமோ அந்த நிலையில நமக்கு என்ன வேண்டும்? கண்டிப்பாக பாதுகாப்பு வேணும். நீர் நகரத்தின் மீது நீர் இந்நகரத்தில் தங்கியிருக்கும் நிலையில் எப்போதெல்லாம் நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் நீங்கள் தங்கியிருக்கின்றீர்களோ அந்த நிலையிலும் கூட இறைவனிடமிருந்து அந்த பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால், இறைவன் எதை உங்களுக்கு கட்டளையாக கொடுக்கின்றானோ, மனதில் எது அமைதியாக இருக்கின்றதோ அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக நமக்கு என்ன இருக்கு? கண்டிப்பாக நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கு.